நீங்க அடிக்கடி ட்ரெயின்ல பயணிக்கிற ஒரு நபரா? அப்ப இந்த பிரச்சனைய கண்டிப்பா நீங்க ஃபேஸ் பண்ணிருப்பீங்க. என்ன அப்படின்னா, நீங்க நைட்ல தூங்கிட்டு இருக்கும்போது டிடிஆர் வந்து எழுப்பி டிக்கெட் செக் பண்றது நிறைய இடங்கள்ல நடக்கிற விஷயம் தான். அதுலயும் குறிப்பா நீங்க ஒரு 8:30 மணி 9 மணிக்கு தான் ட்ரெயினே ஏறுறீங்க அப்படிங்கும் பட்சத்துல டிடிஆர் வந்து செக் பண்றதுக்கே ஒரு 10:30 11 மணி ஆகும். ஸோ அப்போ தூங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை அட்ரஸ் பண்ணி தான் IRCTC இனிமேல் ஒரு டிடிஆர் எப்ப வந்து டிக்கெட்டை செக் பண்ணணும் செக் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு 10 செக்லிஸ்ட் கொடுத்திருக்காங்க. அதுல முக்கியமான விஷயங்கள் என்னெல்லாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். ரயில் பயணங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, நம்ம ட்ரெயின்ல போறதுக்கு எவ்வளவு அட்வான்ஸா டிக்கெட் புக் பண்ணியிருந்தாலும் நம்ம ட்ரெயின்ல பயணிக்கும் போது ஒரு சில சிக்கல்களை நம்ம சந்திக்க நேரிடும். அதுவும் சமீபத்துல நான் புக் பண்ண ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட் எனக்கு கிடைக்கிறது இல்ல, நான் ரிசர்வ் பண்ண சீட்ல வேற யாரோ ஒருத்தர் பயணம் பண்ணிட்டு வராரு, இது எங்க போய் கம்ப்ளைண்ட் பண்றது அப்படின்னு நிறைய பேருக்கு ரயில் பயணம் அப்படிங்கிறது ஒரு சிக்கலான விஷயமா மாறிட்டு வருது. ஆனா IRCTC நாங்க தொடர்ந்து ஒவ்வொரு பிரச்சனைகளை அட்ரஸ் பண்றோம், ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண்றோம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. முக்கியமா இப்போ அவங்க எந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னா, பயணிகளோட டிக்கெட்டை வெரிஃபை பண்றதுக்கு டிடிஆர் வருவார் இல்லையா, அதுக்கு ஒரு டைம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. முக்கியமா நைட்டு 10 மணில இருந்து காலையில 6 மணி வரைக்கும் டிடிஆர் கண்டிப்பா டிக்கெட்டை செக் பண்ண கூடாது அப்படின்னு வலியுறுத்தி இருக்காங்க. இதுல ஒரு எக்ஸெப்ஷன் கேஸ் மட்டும் இருக்கு. அது என்னன்னா, ஒரு சில ட்ரெயினோட டிபார்ச்சர் டைமே உங்களுக்கு 11 மணி தான் இருக்கும். இந்த மாதிரி டைம்ல ஒரு டிடிஆர் போயிட்டு செக் பண்றது அப்படிங்கிறது பிரச்சனை இல்லை. ஆனா இது இல்லாம நார்மலான நேரங்கள்ல இந்த 10 to 6 வந்து டிடிஆர் போகக்கூடாது அப்படிங்கிற ஷெட்யூல கண்டிப்பா அவங்க கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஒரு அன்டைம்ல வந்து ஒரு டிடிஆர் வந்து டிக்கெட் செக் பண்றாங்க அப்படின்னாலோ, இல்ல ஒருத்தங்க கிட்டயே திரும்ப திரும்ப வந்து ஒரு தொந்தரவு ஏற்படுது அப்படிங்கும் பட்சத்துல டிடிஆர் மேல புகார் கொடுக்கறதுக்கு ஒரு டோல் ஃப்ரீ நம்பரும் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. 139 இதுதான் அந்த டோல் ஃப்ரீ நம்பர். சோ உங்களுக்கு ரயில்ல பயணம் செய்யும் போது டிடிஆர் மூலமா ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படுது, ஒரு சிக்கல்கள் ஏற்படுது, அவர் ரூல்ஸ் சரியா ஃபாலோ பண்ணாம உங்களுக்கு சில தொந்தரவுகள் கொடுக்குறாரு அப்படிங்கும் பட்சத்துல நீங்க இந்த டோல் ஃப்ரீ நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட கம்ப்ளைண்ட்டை பதிவு செய்யலாம். இந்த டோல் ஃப்ரீ நம்பர் 24/7, அதாவது வாரத்துல 7 நாளும் 24 மணி நேரமும் நீங்க எப்ப வேணாலும் இவங்களை கான்டாக்ட் பண்ணி புகார் அளிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. சோ இந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு இந்தியன் ரயில்வே தரப்புல இருந்து என்ன விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னா, பயணிகளோட சேஃப்டியை நாங்க என்ஷூர் பண்ணணும்னு விரும்புறோம். அது மட்டும் இல்லாம பயணிகளுக்கு ஒரு சேஃபான பீஸ்ஃபுல்லான ஜேர்னி கொடுக்கணும். அவங்கள அடிக்கடி போய் தொந்தரவு பண்ணிட்டு இருக்க கூடாது, அவங்க தூங்குற நேரத்துல அவங்களுக்கு ஒரு தொந்தரவு கொடுக்க கூடாது அப்படிங்கறதுனாலதான் டிடிஆர்ஸுக்கு இந்த மாதிரியான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் கொண்டு வரோம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த டைம் டியூரேஷன் அப்படிங்கிறது எல்லா ட்ரெயினுக்கும் அப்ளிகபிள் ஆகுமா, எல்லா வகுப்புகளுக்கும் அப்ளிகபிள் ஆகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது ஸ்லீப்பர் கோச்சஸுக்கும் ஏசி பெட்டிகளுக்கும் மட்டும்தான் இது அப்ளிகபிள் ஆகும் அப்படிங்கறதையும் சொல்லியிருக்காங்க. இதுல நீங்க பயணிக்கிறீங்க அப்படிங்கும் பட்சத்துல நைட்டு 10 மணில இருந்து காலையில 6 மணி வரைக்கும் டிடிஆர் வந்து உங்களை செக் பண்ண முடியாது அப்படிங்கறத கண்டிப்பா தெரிஞ்சுக்கோங்க. சோ அடுத்த முறை நீங்க ட்ரெயின்ல பயணம் செய்றீங்கன்னா டிடிஆர் இந்த ரூல்ஸை ஃபாலோ பண்றாரா இல்லையா அப்படிங்கறத தெரிஞ்சுட்டு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மத்த விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.